அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. வானவிலுக்கு அழகு 7 வண்ணங்கள், மனிதனுக்கு அழகு நல்ல எண்ணங்கள். அந்த வகையில நான் நாள்தோறும் சுவாரஸ்யமான செய்தியை வழங்கி வரேன். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி என்னன்னு பார்க்கலாம். மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர், புகழப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள். ஏன் அவரை நம்ம மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு சில காரணங்கள் சொல்ல நான் ஆசைப்படுறேன். காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் அப்படிங்கிற பொது உடைமை சித்தாந்த கருத்துக்களை, குறிப்பா பாட்டாளி மக்களின் வழிகளை வரிகளாக எழுதியவர். அதனால அவரை நம்ம மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கிறோம். குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதன் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம் அப்படின்னு முதலாளித்துவத்தை எதிர்த்தவர், பாட்டாளி வர்க்கத்தை ஆதரித்தவர். அதனால அவரை நம்ம மக்கள் கவிஞர் அப்படிங்கிறோம். அவர் 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி தஞ்சை மாவட்டத்தில் பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தார். 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி இளம் வயதிலேயே, அதாவது 29 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். இளம் வயதிலேயே இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். அவர் எழுதிய அத்தனை பாடல்களுமே சாகா வரம் பெற்ற பாடல்கள். அவர் எழுதிய பாடல்கள் இன்று மட்டுமல்ல என்றுமே நம்ம பின்பற்றக்கூடிய பாடல்கள். குறிப்பாக தத்துவ பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா அப்படிங்கிற பாட்டு 8வது பாட புத்தகத்தில் அந்த பாட்டெல்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு இன்றைய இளைஞர்கள் பின்பற்றக்கூடிய பாடல் சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளடா, தூங்காதே தம்பி தூங்காதே நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாட்டு. இப்போ இந்த தூங்காதே தம்பி தூங்காதே அப்படிங்கிற பாட்டு எப்படி உருவானது அப்படிங்கிறது தான் இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் சென்னையில சினிமா பாட்டு எழுதும்போது தங்கி இருந்தார். அவருடைய நண்பர் ஏ வீரப்பன் அப்படிங்கிற நண்பர் அவர் இருந்த பகுதியில் கொஞ்சம் தள்ளி இருந்தார். அடிக்கடி அவருடைய நண்பரை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் போய் சந்திப்பார். ஒரு சில நாள் ரொம்ப நேரமாச்சுன்னா அங்கேயே தங்கிக்குவார். அப்படி தங்கி ஒரு சில நாளில் பொதுவாக அவர் காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து சினிமா பாட்டு அவராக எழுதி டேபிள் அவராக தாளம் போட்டு அவரை எழுதிட்டு இருப்பார். இப்படி எழுதிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு ரொம்ப நேரம் அவர் முயற்சி பண்றாரு, சரியான வரிகள் அவருக்கு அமையலை. அப்போ அவருடைய நண்பர் ஏ வீரப்பன் அவர்கள் அந்த ரூமில் பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த ரூமில் இன்னும் நண்பர்கள் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவருடைய நண்பர் வீரப்பன் அவர்கள், எந்திரிங்கப்பா தூங்காதீங்க, ஏன் இப்படி பொன்னான நேரத்தை தூங்கி இப்படி சோம்பேறி ஆகாதீங்க அப்படின்னு யதார்த்தமாக சொல்லிக்கிறார். எந்திரிங்கப்பா, தூங்காதீங்கப்பா, இப்போ தூங்கி தூங்கி இப்படி சோம்பேறி ஆகாதீங்கப்பா அப்படின்னு. அப்போ உடனே பட்டுக்கோட்டை அவர்கள் இதை கவனித்த பட்டுக்கோட்டை அவர்கள், ஆனால் யதார்த்தமாக சொன்னதை இவர் வந்து எடுத்து உடனே அந்த பாட்டுக்கு, ஏன்னா இந்த பாட்டு இடம்பெற்ற திரைப்படம் நாடோடி மன்னன் அப்படிங்கிற திரைப்படம், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் சிறை காவலர் தூங்கிட்டு இருப்பார். அந்த படத்தில் வர காட்சி, சிறை காவலர் தூங்கிட்டு இருப்பார் புரட்டை விட்டு. அப்போ அந்த சிறை காவலரை நீ தூங்காத அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இந்த பாட்டு. அப்படி பிறந்த பாடல் தான் தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டு கருத்தாளமிக்க பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த பாட்டு. அந்த பாட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, தம்பி தூங்காதே அப்படின்னு இந்த பாட்டு முடியும். எதுக்காக இந்த பாட்டு நான் பாடுறேன்னா, இப்போ வர பாட்டு பூராமே இசை அப்படிங்கிற பேர்ல வசையா இருக்கு. மலம பித்தாவோ அப்படின்னு, அப்புறம் தவளை கட்டாயா டெண்டு கொட்டாயா அப்படின்னு இன்னைக்கு வர பாட்டெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு பயன்படுற வகையில் இல்லை. ஏதோ ஒரு மெட்டு அமைச்சு அவங்களா பாடி அவங்களா பேரும் புகழும் பணமும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த பாட்டெல்லாம் வந்து காலத்துக்கும் நிற்குமானா நிற்காது. இப்போ இந்த தூங்காதே தம்பி தூங்காதேங்கிற பாட்டெல்லாம் காலத்தால் நிலைத்து நிற்கும். அது மட்டும் இல்லை, இறுதியாக ஒரு தகவலோடு நான் முடிச்சுக்கிறேன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் 1977ஆம் ஆண்டு முதல் 1987ஆம் ஆண்டு வரை 3 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். இப்போ அவர் முதல் முறையாக தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கும் போது, பதவி பிரமாணம் செய்யும் போது அவர் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, என்னுடைய முதல்வர் நாற்காலியில் மற்ற 3 கால்கள் எதனால் ஆனதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய கால். ஏன்னா எம்ஜிஆரின் ஆரம்பகால திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் உருவானதற்கு காரணமாக இருந்தவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். அதனால் அவர் என்னுடைய முதல்வர் நாற்காலியில் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல் வரிகள் அப்படின்னு சொன்னார். அவருடைய புகழ் என்னைக்கும் நீடிச்சு இருக்குன்னு சொல்லி இன்றைய சுவாரஸ்யமான செய்தியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.